வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மாநில துணை செயலாளர் LKS Sudhish அவர்களும், ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளர் சோளிங்கர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் PR Manohar அவர்கள் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக வாலாஜா வழியாக வருகை புரிந்தார்கள். அவர்களை வாலாஜா டோல்கேட் அருகில் வாலாஜாபேட்டை மத்திய ஒன்றிய செயலாளர் திரு பாண்டுரங்கன் அவர்கள் தேசிய முற்போக்கு திராவிட கட்சியினுடைய தொண்டர்களோடு சென்று சிறப்பான முறையில் LKS Sudhish அவர்களுக்கும் மாவட்ட செயலாளர் PR Manohar அவர்களுக்கும் பொன்னாடை அணிவித்து அவர்களை வணங்கி சிறப்பாக வரவேற்றார். மற்றும் ராணிப்பேட்டையில் உள்ள பிற அணி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தைச் சேர்ந்த தொண்டர்கள், மகளிர் அணியைச் சார்ந்தவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அவர்களை சிறப்பாக வரவேற்ற போது எடுத்த தொகுப்பு இது. செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன்.